Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஒன்லைனர் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து நான் என்ன சொல்கிறேங்கிறது உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஓகே, இப்போது உங்கள்கிட்ட மொபைலில் கூகுள் குரோம் இருக்குங்களா, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நான் என்ன டைப் பண்ணுறேனோ அதை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதை டைப் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து வீடியோ எண்டில் அது என்ன வெப்சைட்டுங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போது இப்போ வந்து அதை நீங்கள் சர்ச் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சர்ச் பண்ணிவிட்டு இப்போ வந்து உங்களுக்கு கூகுள் குரோமில் வந்துருச்சா? இப்போ வ வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை வந்து டச் பண்ணுங்கள். ஓகேவா? அந்த லிங்கை டச் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு இன்டர்ஃபேஸ் இப்படி வந்துடும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி சோசியல் சயின்ஸ் அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து உங்களுக்கு வந்து பிடிஎஃப் ஃபைல் இருக்கிற ட டச் பண்ணுங்கள். டச் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் பார்த்துக்கோங்க, இப்போ பிடிஎஃப் தமிழ் இருக்கா? அப்போ வந்து இப்போ பத்தாவது பதினொன்றாவது பன்னெண்டாவது இருக்குது, தமிழ் பிடிஎஃப் இருக்குது. அந்த பிடிஎஃப்பில் ஒன்று கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்து இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகுதா? அந்த பேஜில் பார்த்துட்டிங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. இப்போது இப்போ நமக்கு வந்து இது வந்து ஜி ஜிஎஸ் ஓகேங்களா, சோசியல் சயின்ஸ் ஜிஎஸ். இப்போ வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்தம் இருக்கா, இந்த இடம் இருக்கா பார்த்துக்கோங்க. இந்த இடம் வந்து அந்த பாடம் இருக்கா. இப்போது அந்த பாடத்தை நீங்கள் கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்த உடனே இப்போ உங்களுக்கு ஆட் ஒன்று வரும். கேன்சல் கொடுத்துட்டு இது கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் கிளிக் கொடுக்கணும். ஓகேங்க, ஏன்னா உங்களுக்கு ஆட் வருதா. இப்போது உங்களோட டிரைவ் இருக்குது பார்த்தீங்களா, டிரைவில் அது கேட்கும். இப்போ வந்து டிரைவை கிளிக் கொடுத்துக்குங்க. டிரைவில் டிரைவை கிளிக் கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து பார்த்துக்கோங்க, அந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேயா? இப்போ வந்து உங்களோட மெயில் அட்ரஸ் வந்து கிளிக் கொடுத்துட்டு இப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த டாக்குமெண்ட் ஓப்பன் ஆகுமா? இப்போ வந்து ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. ஓகேவா? இப்போ பார்த்துக்கோங்க, அந்த டாக்குமெண்ட் ஓப்பன் ஆகிடுச்சு. பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் என்ன பாடம் கொடுத்தேன், பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்தம் கொடுத்தேன்னா இதுதான் அந்த பிடிஎஃப். ஓகேயா? இப்போ அங்கே பார்த்துக்கோங்க, லைன் பை லைனாக கொஸ்டின்ஸ் உங்களுக்கு தெரியுதா? லைன் பை லைனாக இங்கே பார்த்துக்கோங்க, லைன் பை லைனாக இந்த கொஸ்டின்ஸ் வந்து அவங்க வந்து மேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகே, அங்கே பார்த்துக்கோங்க, லைன் பை லைனாக அந்த பாடத்தில் இருக்கிற மொத்தம் எத்தனை கொஷின், எண்பத்தி ரெண்டு கொஷின். அந்த எண்பத்தி ரெண்டு கொஷினும் தெளிவாக இருக்குது. இந்த பிடிஎஃப் வந்து ஃப்ரீ தான். ஓகேங்களா? உங்களுக்கு வேணும்னா அந்த வெப்சைட்டில் போய் எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு படித்தாலும் சரி, இது வந்து ஒன்லைனர் தான், நீங்கள் ஜெராக்ஸ் பண்ண அவசியம் இல்லை. இது வந்து நீங்கள் ஜஸ்ட்டு மொபைலில் பார்த்தாவே போதுமானது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இதை பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய பேர் தெரியாமல் இருக்கும், அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இதை வந்து இந்த இந்த மாதிரி வீடியோ இருக்கிறத, இந்த மாதிரி பிடிஎஃப் இருக்கிறத அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம வந்து இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay friends.